بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று முஸ்லிம்களில் பலர் சிறு குழந்தைகளாக இருக்கும் பொழுது மதரசாவிற்கு செல்வது, குர்ஆனை கற்பது, கற்றுக் கொடுப்பது என குர்ஆனோடு தொடர்பில் இருப்பார்கள். வளர்ந்து பெரியவர்களாகும் பொழுது குர்ஆன் தொடர்பை மெல்ல மெல்ல விட்டு விடுவார்கள். பின்னர் குர்ஆன் ஓதுவதையே மறந்து விடுவார்கள். பிறகு சூறாக்களையும் வசனங்களையும் மறந்துவிட்டேன் என்று கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இது போன்றவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் அறிவுரை என்ன? இன்ன இன்ன குர்ஆன் வசனங்களை நான் மறந்துவிட்டேன் என்று ஒருவர் கூறுவதுதான் அவரின் வார்த்தைகளிலேயே மிகவும் மோசமான வார்த்தையாகும். வேண்டுமானால் மறக்க வைக்கப்பட்டு விட்டது என்று அவர் கூறட்டும். குர்ஆனை தொடர்ந்து ஓதி நினைவுபடுத்தி வாருங்கள். ஏனெனில் ஒட்டகங்களை விடவும் வேகமாக மனிதர்களின் நெஞ்சங்களிலிருந்து குர்ஆன் தப்பக்கூடியதாகும் என இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி. அன்பானவர்களே, குர்ஆன் ஓதுவதால் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை உண்டு. இன்னும் மறுமையில் நமக்காக அல்லாஹ்விடம் சாட்சியம் கூறும். குர்ஆன் ஓதுவதால் மனம் அமைதி பெறும். இது போன்ற பல சிறப்புகள் குர்ஆன் ஓதுவதால் நமக்கு கிடைக்கும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் குர்ஆனோடு தொடர்பு வைப்போம், ஈமானில் நிலைத்து நிற்போம்.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.